தீர்வு காண்பது அரசுக்கு சவால். செம்மணி காயங்கள் ஆறாதிருப்பதை உணர்த்தியதாக ஐ.நா உயர்ஸ்தானிகர் கூறுகிறார். மனித புதைக்குழிகள் குறித்து சுயாதீன விசாரணை அவசியம். பயங்கரவாத தடை சட்டத்தை உடன் நீக்குங்கள். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் விசாரணைகளில் முன்னேற்றம் தேவை. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் காணி வீட்டுரிமையை உறுதிப்படுத்துங்கள். முஸ்லிம் விவாக விவாகரத்து சட்டத்தில் திருத்தங்கள் அவசியம் எனவும் ஐ.நா மனித உரிமைகள் ஆணையாளர் தெரிவிப்பு. கெஹலிய ரம்புக்வெல்ல உட்பட 12 பேருக்கு எதிராக குற்றப்பத்திரம். ரணில் விக்ரமசிங்க உட்பட பலர் சாட்சியாளர்களாக பெயரிடப்பட்டனர். யூத தேசம் முற்றாக அழிந்துவிடும் என அஞ்சியே அமெரிக்கா போரில் தலையிட்டது, அயத்துல்லா அலி கமனாய் கூறுகிறார். MP பதவியினை சவாலுக்குட்படுத்திய மனு அர்ச்சுனா ராமநாதன் இன்னும் அரச ஊழியரே, மனுதாரர் சட்டமா அதிபர் ஒரே நிலைப்பாட்டில். சர்வதேச யுத்த சட்டங்களுக்கு எதிராக இஸ்ரேல் செயற்படுகிறது. இலங்கை எமது வரலாற்று நண்பன் என்கிறார் இலங்கை தூதுவர். முஸ்லிம் காங்கிரஸில் முஷாரபின் இணைவுக்கு 5 உறுப்பினர்கள் எதிர்ப்பு. இது தொடர்பில் வெளிவந்துள்ள பல முக்கிய தகவல்களை அறிந்து கொள்ள இன்றைய நாளுக்கான Virakesari நாளிதழின் மின்னிதழை வாசிப்பதுடன் மேலதிகமாக இணைக்கப்பட்ட பக்கங்களில் வெளிவந்துள்ள முக்கிய பல செய்திகளை Mypaper.lk subscribe செய்வதன் மூலம் படிக்க முடியும். Virakesariயின் கர்ச்சனை இப்பொழுது உங்கள் தொலைபேசியிலும்.